ஹலோ.
ஆ ஐயா கூப்பிட்டுருந்தீங்களோ?
ஆமா ஐயா, கூப்பிட்டுருந்தேன் ஐயா. உங்கள்கிட்ட ஒரே ஒரு கேள்வி இருக்கு, அதை கேட்கணும்னு சொன்னேன். கேட்கலாமா?
எது?
ஒரே ஒரு சந்தேகம் இருக்கியா, இப்ப கேட்கலாமா?
சரி கேளுங்க.
வேற ஒன்றும் இல்லை, நான் இப்போ 3 நாளா உங்களுக்கு அதுக்கு தான் ஃபோன் பண்ணிட்டு இருக்கேன்.
ம்
எனக்கு ஃபினான்சியலா ஒரு ப்ராப்ளம் இருந்துச்சு. ஒரு 5 லட்ச ரூபா இந்த வாழை தோட்டம் போட்டதுல ஒரு 5 லட்ச ரூபா கடன் ஆயிருந்தேன்.
ம்
அந்த அமௌண்ட் வந்து பெரிய இன்ட்ரெஸ்ட் ஏறிட்டே போயிட்டு இருக்கு. எங்க அப்பா கிட்ட வந்து சொல்லலாம்னா எனக்கு ஒரு பெரிய பயமாயிருச்சு.
ம்
எனக்கு ஒரு பெண் குழந்தை வேற இப்பதான் பிறந்திருக்கா, 20 நாள் ஆச்சு.
ம்
அதை நினைக்கும் போதே ஒரு வேலையும் செய்ய தோண மாட்டேங்குது.
ம்
ரொம்ப இது பண்ணி எந்த வேலையும் செய்ய ஓட மாட்டேங்குது.
ம்
இது சொல்லிட்டா நான் சால்வ் ஆயிரும் செய்யும், ஏதாவது ஒன்று நடந்துருவானா அவரு முன்னாடி இதுக்கு மேல ஏதாவது நான் எனக்கு தாங்க முடியாது அப்படின்னு வேற ஒரு வார்த்தை சொல்லியிருக்காரு.
ம். தாங்க முடியாதுன்னா
நான் என்ன பண்ண அப்படின்னு ஒரு வார்த்தை முன்னாடி சொல்லியிருக்காரு.
ஒரு சவுண்ட் சரியா எடுக்கலையே.
இல்ல, இதுக்கு முன்னாடியே ஒரு லட்சத்துல இந்த மாதிரி கடன் ஆகுதுன்னா நான் ஏதாவது பண்ணிக்குவேன், எனக்கு இதுக்கு மேல முடியாது அப்படி இப்படின்னு ஒரு வார்த்தை சொன்னாங்க.
ம். சரி சரி சரி.
இப்ப இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருக்கு.
ம் ம்.
அது
சரி, அதான் முதல்ல நம்ம ரெண்டாவது நாம வந்து நாம தான் சில இதுல நாம தான் பொறுப்பு எடுத்துக்கிடணும்.
அதுதான் ஏன் இப்ப கேட்கறேன். இப்ப நான் அந்த புற சூழ்நிலை சரி பண்ணாம இருந்தது இதாகாதா, இல்ல நான் மைண்டு இதுல மாத்தினாலும் எனக்கு அதுக்கான வாய்ப்பு இருக்கான்னு தான் கேட்டோம்.
இல்ல, அதாவது எப்படின்னு சொன்னா நீங்க அவருக்காக ஒரி பண்ணணும்னு அவசியம் இல்லை. நீங்க ஒரி பண்ணணும்னு அவசியம் இல்லைன்னாலும் கூட ஒரி வரத்தான் செய்யும். பட் இருந்தாலும் நீங்க வந்து இது எப்படி சால்வ் பண்றதுங்கிறத நீங்களே தான் ஒரு முடிவு பண்ணணும். இப்போ நீங்க பண்ணீங்கன்னு சொன்னா உங்களுக்கு வேற ஏதாவது ஐடியா வரும். உங்களுக்கு பாசிபிளா என்ன உண்டோ அதுதானே பண்ணணும். இது வந்து பேங்க் லோனா அல்லது பிரைவேட் லோனா?
இது பிரைவேட் லோன் சார்.
பிரைவேட் லோன்னா கொஞ்சம் வட்டிகள்லாம் நிறைய வருமே.
ஆமா, ஆனா எனக்கு பேங்க் லோனுக்கு இப்ப சான்ஸ் இருக்கு. நான் அதை வாங்கி அடைச்சிடலாம்னாலும் அவங்களுக்கு சொல்றதுக்கு ஒரு இதாவே இருக்கு.
ம்.
சொல்லும் போது இதெல்லாம் நடக்குமோன்ற பிரச்சனை அந்த மனசுல ஓடிட்டு இருக்கு எனக்கு. நான் பேங்க் லோன் அடைச்சிடுறேன், உங்ககிட்ட வேற பைசா நான் வாங்கலன்னு சொல்லிடுவேன்.
சரி.
ஆனா எனக்கு வெளிப்படுத்துறதுக்கு முன்னாடி ஏதோ ஆயிருமோ, அந்த பிரச்சனை வந்துருமோ, அந்த பிரச்சனை வருமோன்னு பாதி வேற அப்படியே கொண்டு வந்துட்டே இருக்கு திங்கிங்.
ம். இல்ல, அது அப்படிதான் நிறைய மனசு வந்து நிறைய அலைபாயிரதான் மனசுடைய இயற்கை. பட் இருந்தாலும் நம்ம வந்து நீங்க சொன்ன மாதிரி சாதகமா அவங்க வந்து நம்ம ஒரு அஜிடேட் பண்ணிடக்கூடாதுங்கிறத கொஞ்சம் முன்னாடியே சொல்லிடுங்க. எந்த மாதிரி சொன்னா அவங்க அஜிடேட் ஆக மாட்டாங்களோ அந்த மாதிரி சொல்லி இருக்கு. அதனால நானே எல்லாம் பண்ணிக்கிடுறேன். பட் இருந்தாலும் அது பேங்க் லோனா மாற்றிதான் பிரச்சனை இல்லை. அதனால நீங்க வேற ஒன்றும் ஒரி பண்ற அளவுக்கு ஒண்ணும் இல்லைங்கிற மாதிரி சொல்லி கொஞ்சம் அவங்க அம்மா இருக்காங்களா?
அம்மா இருக்காங்க, அம்மா இருக்காங்க.
அப்ப அம்மா மூலமா அப்படியே லேசா அப்படி மட்டும் இது பண்ணி ரிக்வெஸ்ட் பண்ணி. பட் இருந்தாலும் நீங்களா பேசினாதான் நல்லா இருக்கும். அம்மாவுக்கு அம்மாவையும் வச்சுக்கிட்டு நீங்க கூட பேசுங்க. இருந்தாலும் பொறுப்பு நீங்க எடுத்துக்கலாங்கிற மாதிரி. பொறுப்பை முழுசு அவங்க தலையில
இருக்கேன்.
அதெல்லாம் தெளிவா இருக்கேன். நான் அதை எப்படி இது பண்ணிடுவேன், எனக்கு தொழில் பண்றதுனால பண்ணிடுவேன். ஆனா இந்த இதை சொல்றதுக்கு முன்னாடி தான் ஏதோ அது நடந்துமோ இது நடந்துமோன்னு ஒரு பதட்டம் மனசுக்குள்ளே ஓடிக்கிட்டு இருக்கு.
இல்ல, அது அப்படித்தான் ஓடும், அதை நீங்க மைண்ட் பண்ண வேண்டாம்.
அது அப்படி
இப்போ அப்பாவிட்ட சொல்லி தான் அதை செய்யணுமா பேங்க் லோன் வாங்குறதுக்கு?
சொல்லிதான். ஆமா, அது என்னன்னா அவங்க தான் அவங்க ஒரு வார்த்தை சொன்னா அவங்க இது பண்ற மாதிரி தான் இருக்குது.
அது இல்லைன்னா கையெழுத்து ஆகாதோ?
ஆமா, ஏன்னா அவங்க ரிட்டைர்மெண்ட் ஃபண்ட் வந்து அவங்க இன்வெஸ்ட் பண்ணிருக்காங்க அந்த பேங்க்ல. நான் தான் அதை இது பண்ண சொன்னேன்.
சரி.
நான் அதை எதுவும் இது பண்ண வேண்டாம், இதுக்கப்புறம் உங்க லைஃபுக்கு அது இருக்கட்டும், நான் அதை பாத்துக்கிறேன்னு சொல்லி அது ஒரு பிளான் பண்ணி தான் நான் அதை பண்ண சொன்னேன்.
ம்
பட் அதை பண்ணும்போதே நான் எனக்கு இந்த கடன் இருந்தது. நான் அதை சொல்லல வீட்டுல, பண்ணட்டும் அப்புறம் பண்ணாங்கன்னா அது ஒரு கேரண்டியா வச்சு நமக்கு லோன் கொடுப்பாங்க
ம் ம்
ஒரு நம்பிக்கையில தான் அதை இது பண்ணேன்.
ம்.
ஆமா,
சரி. ஏன்னா அவங்க சரி பாருங்க, இருந்தாலும் நீங்க ஒரு நம்பிக்கை ஏற்படுத்துற மாதிரி பேசுங்க, பேசுனீங்கன்னா ஏற்படும்.
சரிங்க சரிங்க.
சரி,
ஓகே.
ஓகே.